அன்பிற்குரிய சகோதரர்களே, புனிதமிக்க ரமலான் மாதத்தில் நோன்பு பெருநாள் தர்மம் என்று ஒரு தர்மம் இருக்கிறது. நீங்கள்லாம் வழங்கி வைத்திருப்பீர்கள். அந்த தர்மத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம குடும்பத்தில் உள்ள எத்தனை பேர் இருக்கிறாங்க அத்தனை பேருக்காகவும் நம்ம கொடுக்கணும். நம்ம யாருக்கெல்லாம் உணவு கொடுக்க கடமைப்பட்டிருக்கிறோமோ, நம்ம கண்ட்ரோலில் தாய் தந்தை இருந்தால் அவங்களுக்கு, அவங்க தனியாக இருந்தால் அவங்க கொடுத்துக்குருவாங்க. உங்கள் கண்ட்ரோலில் தாய் தந்தை இருந்தால் தாய் தந்தைக்காக வேண்டி, உங்கள் மனைவிக்காக வேண்டி, உங்கள் பிள்ளைகளுக்காக வேண்டி, உங்களோடைய தங்கி இருக்கிற ஊழியர்களுக்காக வேண்டி என்ன செய்யணும், கணக்கு எடுத்து ஒரு ஆளுக்கு வந்து இரண்டரை கிலோ அரிசி, அந்தந்த ஊரில் என்ன உணவு அந்த உணவு, இரண்டரை கிலோ அரிசியை வந்து என்ன செய்யணும் கொடுக்க. பத்து பேர் இருந்தாங்கன்னா இருபத்தஞ்சு கிலோ அரிசி ஆயிரும். உங்கள் குடும்பத்தில் உங்களையும் சேர்த்து உங்கள் மனைவியும் சேர்த்து உங்கள் பிள்ளையும் சேர்த்து பத்து பேர் இருந்தாங்கன்னா ரெண்டரை கிலோனா இருபத்தஞ்சு கிலோ அரிசி ஆயிரும். எத்தனை பேர் இருக்கா? நாலு பேர் இருந்தால் பத்து கிலோ அரிசி ஆயிரும். அந்த பத்து கிலோ அரிசி இப்போ அரிசி கொடுக்குறோட காசாக கொடுத்துடலாம். என்ன மாதிரியை கொடுக்கணும்னு கேட்டால், நம்ம எதை உணவாக உட்கொள்கிறோமோ அதுக்கான பாசுமதி அரிசி அப்படி தேர்ந்தெடுத்து கொடுக்க தேவையில்லை. அது என்னைக்காவது சாப்பிடக்கூடியது. அல்லது ரொம்ப மட்டமான அரிசி ரேஷன் கார்டு அரிசியில் போகிறனால அப்படியான தேர்ந்தெடுத்து கொடுக்கக்கூடாது. நம்ம நம்ம சக்திக்கு ஏற்றவாறு ஒரு அரிசியை தேர்ந்தெடுத்து சாப்பிடுவோம். நாம் எதை உணவாக வைத்திருக்கிறோமோ, ஐம்பது ரூபாயிலையும் அரிசி இருக்கிறது, நாற்பது ரூபாயிலையும் அரிசி இருக்கிறது, அறுபது ரூபாயிலும் அரிசி இருக்கிறது. நீங்கள் எந்த அரிசி உணவாக கொள்றீங்க நீங்கள் தீர்மானிச்சுக்கணும். ஐம்பது ரூபா அரிசி கொடுக்குறவராக இருந்தால் நூற்றி இருபத்தஞ்சி ரூபா வரும் ரெண்டரை கிலோவுக்கு. நாற்பது ரூபா அரிசி சாப்பிட்றவராக இருந்தால் நூறுரூவா வரும். அப்போ நீங்கள் எந்த அரிசியை உணவாக வைத்திருக்கிறீர்களோ அந்த மாதிரி கணக்கு பண்ணி ஏழு பேர் வீட்டில் இருந்தாங்கன்னா எழுநூறுரூவா, அஞ்சு பேர் இருந்தாங்கன்னா ஐநூறுரூபா, இந்த மாதிரி என்ன செய்யணும்னா இது கொடுக்கணும். எதுக்காக கொடுக்கணும்னு கேட்டால் ரெண்டு காரணம். ஒன்று வந்து உங்களுடைய நோன்புகளில் ஏதாவது மிஸ்டேக் பிழைகள் ஏற்பட்டுரும். நோன்பு வச்சுட்டு கோல் சொல்லியிருப்பீங்க, புறம் பேசியிருப்பீங்க, ஒரு கெட்ட எண்ணம் வந்திருக்கு. அதை வந்து முழுமையடைவதற்கு இந்த ஃபித்ரான்றதை நீங்கள் கொடுத்தீங்கன்னு சொன்னால் அதுக்கு ஒரு பரிகாரம் ஆயிரும். இந்த ஃபித்ரா என்பது நோன்பில் நமக்கு ஏற்படுற குறையை நிறைவு நிவர்த்தி செய்கிறது ஒரு காரணம். அது எல்லாருக்கும் வராது, நோன்பு வச்ச ஆட்களுக்கு மட்டும் வரும், குழந்தைகள் அவங்களுக்கெல்லாம் வராது. இன்னொரு காரணம் என்னென்றால், அன்றைய தினம் பெருநாள் தினத்தில் ஏழைகள் கஷ்டப்படக்கூடாது. ரெண்டு காரணம். நம்ம பெருநாள் அன்னைக்கு எப்படி சந்தோஷமாக எல்லாம் சாப்பிட்டு கொண்டிருக்கிறோமோ அந்த மாதிரி ஏழைகளும் என்ன செய்யணும், ஒருத்தன் கூட பட்டியாக இருக்கக்கூடாது. பெருநாள் தினத்தில் வந்து அனைவருக்கும் உள்ள முஸ்லீம் சமுதாயத்தின் பண்டிகை இது. முஸ்லீம் உள்ள வசதி உள்ளவனுடைய பண்டிகை கிடையாது, சமுதாயத்தின் பண்டிகை என்று சொன்னால் நீங்கள் மட்டும் நல்லா சாப்பிடும்போது அவங்க கஷ்டப்படக்கூடாது என்பதற்காக வேண்டி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செய்கிறாங்க, இந்த ஒரு சட்டத்தை கொண்டு வந்திருக்கிறாங்க. இந்த ஃபித்ரா என்பதை வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் திரட்டி தான் விநியோகம் பண்ணுவார்கள். அப்படி தான் வழிமுறை இருந்தது. அந்த மாதிரி ஒரு குழுவாக திரட்டி நீங்கள் கொடுக்கலாம். நீங்கள் விரும்பினீர்கள் என்று சொன்னால் உங்கள் உங்கள் சொ ஃபித்ராவை என்ன செய்யலாம், உங்களுடைய உறவினர்களுக்கும் சொந்தங்களுக்கு இருப்பாங்கல்ல, உறவினர் சொந்தக்காரங்க இருந்தாங்கன்னா, ஏழைகள் இருந்தாங்கன்னா இதை எடுத்து நாங்கள் ஐநூறுரூவா ஃபித்ரா காசு ஃபித்ரான்னு சொல்லி கொடுக்க தேவையில்லை. அது கொடுத்துட்டு அல்லாவோட அல்லாட்டு நீத்து பண்ணிட்டா போதும். அதை நோட்டீஸ் அடித்து நான் ஃபித்ரா தான் உங்களுக்கு தர்றேன் அப்படி சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது. உங்கள் உறவினர்களில் கொடுக்கலாம், அல்ல யார் கரெக்டாக விநியோகிப்பாங்க நம்புறீங்களோ அந்த மாதிரி கொடுக்கலாம். இந்த ஃபித்ராவுடைய அளவு என்பது வந்து நம்ம சாப்பிட்ற அரிசியில் ரெண்டரை கிலோ ரூபாய் வந்து வித்தியாசப்படும். சில பேர் உயர்ந்த ரக அரிசி சாப்பிட்டாங்கன்னா இரநூறுவா கூட வரும். அவங்க என்ன உணவை உட்கொள்கிறார்களோ அதிலிருந்து என்ன செய்யணும், ரெண்டரை கிலோ நிர்ணயித்து கொண்டு ஃபித்ராவாக என்ன செய்யணும், ஃபித்யா அந்த ஃபித்ராங்கிற தர்மத்தை கொடுக்க வேண்டும். இது எப்போ கொடுக்கலாம்னு கேட்டால் பெருநா தொழுகைக்கு முன்னாடி கொடுத்துடணும். இன்றைக்கி தான் கொடுக்கணும், நாளைக்கு தான் சட்டம்லாம் கிடையாது. இன்றைக்கி கூட கொடுக்கலாம், நாளைக்கு கூட கொடுக்கலாம். பெருநா தொழுகையை தாண்டிடக்கூடாது. பெருநாள் தொழுகை தாண்டினா பெருநாள் கொண்டாட முடியாது. அது கொடுக்கறது எதுக்காக வேண்டி? பெருநாளை சந்தோஷமாக கொண்டாடுவதற்கு தான். அதனால் இன்னைக்கு கூட நீ கொடுக்கலாம், நாளை கூட கொடுக்கலாம், பத்து நாள் இருக்கும்போது கொடுக்கலாம், ரெண்டு நாள் இருக்கும்போது கொடுக்கலாம். அந்த ஃபித்ராங்கிற அந்த தர்மத்தை வந்து அந்த பெருநாள் தொழுகைக்கு முன்னாடி அவங்களுக்கு என்ன செய்யணும், கொடுத்துட வேண்டும். இதை எல்லாரும் என்ன செய்யணும், கவனம். வயிற்றுல குழந்தைக்கெல்லாம் கிடையாது. வயிற்றுல உள்ள எத்தனை நமக்கு தெரியாத, எத்தனை குழந்தை இருக்குது, ரெட்டை குழந்தை, மூணு குழந்தை இருக்குது, அது மார்க்கத்தில் சொல்லப்படலை. வயிற்றில் உள்ள குழந்தை கிடையாது. இருக்கிற பிறந்த குழந்தையில இருந்து தள்ளாத வயசில் உள்ளவங்க வரைக்கும் நம்ம கண்ட்ரோலில் இருந்தால், நம்ம பராமரிப்பில் இல்லாமல் இருந்தால் தேவையில்லை. உங்கள் அண்ணன் தம்பியே முடியாமல் இருப்பாங்க, உங்கள் வீட்டில் வச்சுருப்பீங்க, நீங்கள் தான் பராமரித்து அவங்க லிஸ்ட்டில் வழியாக இருந்துருவாங்க. உங்கள் பராமரிப்பில் எத்தனை பேரை வீட்டில் வைத்து நீங்கள் பராமரித்து கொண்டிருக்கிறீர்களோ அத்தனை பேருக்காக வேண்டியும் தலைக்கு ரெண்டரை கிலோ அரிசி வீதமாக அந்த ஃபித்ராங்கிறது கொடுக்க வேண்டும். இதன் மூலமாக நம் நம் நம்முடைய நோன்புடைய குறைகள் வந்து பரிகாரமாக இருக்கும். ஏழைகள் வந்து சந்தோஷமாக பெருநாள் கொண்டாடுவார்கள். இந்த சட்டத்தை வழங்கிக் கொள்ளும். அஸ்ஸலாமு அலைக்கும்.